அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹில் அஜ்மஈன். அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சமீபமா உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் இஸ்லாமிய பெண்களும் தன்னுடைய கணவரிடமிருந்து ஜீவனாம்சம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை ஒன்று வழங்கி இருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு தொடர்பாக இஸ்லாமிய நிலைப்பாடு என்ன, அதே போல இந்த விவகாரம் தொடர்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன, இது தொடர்பான விஷயத்துல இஸ்லாமிய சமூகம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற இந்த மூன்று விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் முடித்து திருமண உறவுல அவங்க இணைந்த பிறகு ஆணுக்கு சில பொறுப்புகளையும் கடமைகளையும் இஸ்லாம் சொல்லுது. அதே போல பெண்களுக்கு என்று இருக்கக்கூடிய சில பொறுப்புகளையும் கடமைகளையும் இஸ்லாம் சொல்லுது. உதாரணமாக பெண்களுக்கு சில பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கு. அவங்க தன்னோட வீட்டை பராமரிக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல கல்விகளை கற்றுக் கொடுக்கிறது, அவர்களுக்கு ஒழுக்கம் கற்பித்து கொடுக்கிறது, கணவனுடைய பொருட்களை பாதுகாக்கிறது, செல்வங்களை பாதுகாக்கிறது, இது மாதிரி பெண்களுக்கு என்று சில பொறுப்புகளை இஸ்லாம் சொல்லி இருக்கு. அதே மாதிரிதான் ஆண்களுக்குன்னு சில பொறுப்புகளையும் கடமைகளையும் இஸ்லாம் சொல்லி இருக்கு. அந்த கடமைகள்ல ரொம்ப முக்கியமானது என்னன்னு சொன்னா, கணவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, கணவனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு கணவர் தான் அவர்களுடைய செலவினங்களை பார்த்து கொள்ளணும். அவர்களுடைய உணவு, உடை, இருப்பிடம் இந்த அத்தனைக்குமே கணவன் தான் பொறுப்புதாரி அப்படின்னு இஸ்லாம் கடமையாக சொல்லுது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் சம்பாதிப்பது கடமை அப்படின்னு சொல்லுது. பெண்கள் மீது இந்த கடமையை இஸ்லாம் சொல்லவே இல்லை. இன்னும் எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு மனைவி அவங்க எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, அதே நேரத்துல ஆண் எவ்வளவு ஏழையாக இருந்தாலும் சரி, ஆண் அந்த மனைவிக்கு ஒவ்வொரு மாதமும் அவர்களுக்கான செலவினங்களை கட்டாயமாக கொடுத்தாக வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வழிகாட்டுது. இப்படி கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு மத்தியில ஏதேனும் சில காரணங்களால விவாகரத்து பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா, விவாகரத்துக்கு பிறகு அந்த பெண் அந்த ஆணுடைய கட்டுப்பாட்டிலிருந்து முழுமையாக விலகிடுவாங்க. அந்த பெண் அடுத்த மறுமணம் செய்து கொள்வதற்கும் இஸ்லாம் அனுமதி அளிக்குது, எந்த விதமான தடையும் இல்லை. அதே போல அந்த பெண் விவாகரத்துக்கு பிறகு இஸ்லாமிய வட்டத்துக்குள் இருந்து கொண்டு தன்னுடைய வாழ்வாதாரங்களை சேமிக்கிறதுக்காக வேண்டி தொழில்கள் செய்வதற்கும் இஸ்லாம் அவர்களுக்கு அனுமதி கொடுக்குது. விவாகரத்து பெற்ற பிறகு அந்த ஆண் அந்த பெண் மீது எந்த விதமான கட்டுப்பாடுகளையும் விதிக்க முடியாது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. விவாகரத்துக்கு பிறகு கணவர் அந்நிய ஆண் ஆகிடுறாரு, மனைவி அந்நிய பெண்ணாக ஆகிடுறாங்க. இந்த புள்ளியில் இருந்தா இஸ்லாம் சொல்லுது, விவாகரத்துக்கு பின்னாடி அந்த ஆண் அந்த பெண்ணுக்கு எந்த விதமான செலவினங்களையும் கொடுக்க அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை அப்படின்னு இஸ்லாம் சொல்லி காட்டுது. இப்ப இந்த அடிப்படையில அறிவார்ந்தும் சரி, அதே போல சமூக ரீதியாகவும் சரி, இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு பொருத்தமற்ற ஒரு சட்டமாக இருக்கு அப்படின்னு நம்முடைய இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க. அதுல ஒரு சில ஆதாரங்களையும் அவங்க முன்வைக்கிறாங்க. அதுல முதலாவதாக, ஒருவர் ஒருத்தருக்கு செலவு செய்யணும்னு சொன்னா அதுக்கு சில அடிப்படை காரணங்கள் வேணும். உதாரணத்துக்கு ஒருத்தர் நம்முடைய வீட்லயோ அல்லது கடையிலயோ வேலை செய்யறாரு.
கடையில வேலை செய்யறவருக்கு நம்ம மாதம் மாதம் ஊதியம் கொடுக்குறோம், சம்பளம் கொடுக்குறோம். காரணம் என்னன்னா அவர் ஒரு மாத காலம் நம்மிடத்துல வேலை செஞ்சிருக்கார். இப்ப வேலை செய்த அடிப்படையில அவருக்கு நாம சம்பளமாக ஒரு மாதத்துக்கு பிறகு தர்றோம். ஒருத்தர் வேலையே செய்யல, வேலை செய்யாதவர்களுக்கும் நீங்க கட்டாயமா காசு கொடுக்கணும் அப்படிங்கிறது எப்படி ஒரு லாஜிக் இல்லையோ, அது போலதான் கணவன் மனைவியா இருந்து பிரிந்து விட்டவர்கள் விவாகரத்து பெற்ற பிறகு இந்த கணவர் அந்நிய ஆணாகிறாரு, மனைவி அந்நிய பெண்ணாக மாறிடுறாங்க. இப்ப அந்நிய ஆண் அந்நிய பெண்ணுக்கு கட்டாயமாக மாதம் மாதம் இவ்வளவு ரூபாக்களை ஜீவனாம்சமா கொடுக்கறது எப்படி லாஜிக்காக இருக்க முடியும் அப்படின்னு உலமாக்கள் இது தொடர்பாக கேள்விகளை எழுப்புறாங்க. இரண்டாவதாக, ஜீவனாம்சம் கட்டாயமாக ஆண்கள் கொடுத்தே தீரணும் அப்படின்னு சட்டம் போடப்பட்டுச்சுன்னு சொன்னா இதன் மூலமாக சமூக ரீதியான எதிர்மறை விளைவுகள் எல்லாம் உண்டாகும் அப்படின்னு நம்முடைய உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. இதுல குறிப்பாக நம்முடைய உலமாக்கள் ஆதாரமா சொல்றது என்னன்னு சொன்னா, மேற்கத்திய நாடுகள்ல தலாக், விவாகரத்து தொடர்பான இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கடுமை போங்கி இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க தங்களுடைய திருமண வாழ்க்கையவே குறைச்சு கொண்டு வர்றாங்க. திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த சதவீதமானது குறைஞ்சுகிட்டே வருது. அதற்கு சில ஆதாரங்களையும் மேற்கத்திய நாடுகள் இருந்து முன்வைக்கிறாங்க. உதாரணமா 1960 காலகட்டங்கள்ல பெல்ஜியம் நாட்டுல 7.1% பேர் திருமணம் செய்து கொண்டு இருந்தாங்க. ஒவ்வொரு 10 வருடத்துக்கு மத்தியிலையும் இந்த சதவீதம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுகிட்டே வருது. 2010ல இது 3.9% குறையுது. அதே மாதிரி டென்மார்க்ல 1960கள்ல 7.8 இருந்த திருமண சதவீதம் 2010ல அது 5.6ஆக மாறுது. பிரான்ஸ் நாட்டுல 1960கள்ல 7.5 இருந்த திருமண சதவீதம் 2010ல அது 3.9ஆக குறையுது. அப்ப இப்படி பார்க்கும் பொழுது இந்த ஜீவனாம்சம் இது மாதிரியான விவாகரத்து தொடர்பான விஷயங்கள்ல கடுமை போங்க நாம மேற்கொள்ளும் போது இது போன்ற சமூக ரீதியான எதிர்மறை விளைவுகள் எல்லாம் அது ஏற்படுத்தும் என்று நம்முடைய உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. மூன்றாவதாக, ஜீவனாம்சம் போன்ற சில கடுமையான சட்டங்களை கொண்டு வருவதன் மூலமாக சமூகத்தில் இருக்கக்கூடிய விவாகரத்து பெறக்கூடிய ஆண்கள் எல்லாம் ஜீவனாம்சம் அப்படிங்கிறது வாழ்க்கை முழுக்க கொடுக்கணுமா, யார் இந்த வேதனையை தாங்கிறது அப்படின்னு இந்த ஆண்கள் சமூக குற்றங்கள்ல இறங்குவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் மூலமாக பெண்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுடைய உயிர்களுக்கு இதுல ஆபத்து இருக்கு அப்படின்னு நம்முடைய உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. இப்படியான நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்கள்ல வந்து கொண்டு இருக்கிறதையும் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதே போல அநியாயம் செய்யக்கூடிய சில ஆண்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. இந்த ஆண்களுடைய மனோநிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, நான் வாழ்க்கை முழுக்க எதுக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், அதனால இந்த பெண்ணை நான் விவாகரத்து செய்யவே மாட்டேன் அப்படின்னு தன் கூடயோ அல்லது வேற இடத்துலயோ பிரித்து வைத்து அந்த பெண்ணுக்கு விவாகரத்து கொடுக்காம அந்த பெண்ணு மறுமணம் செய்ய விடாம அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த ஜீவனாம்சம் போன்ற சட்டங்களால ஏற்படும். அப்ப மொத்தத்துல இது போன்ற கடுமையான சட்டங்கள்னால சமூக விரோத செயல்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்முடைய உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. நாலாவது, ஜீவனாம்சத்தை நடைமுறைப்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய அடுத்த சிக்கல் என்னன்னு சொன்னா, எப்படி ஆண்கள்ல அநியாயக்காரர்கள் இருக்கிறாங்களோ ஆண்களை நடத்த கெட்டவர்கள் இருக்கிறாங்களோ அதே போல பெண்கள்லையும் அநியாயக்கார பெண்கள் இருக்கிறாங்க, நடத்தை தவறிய சில பெண்களும் இருக்கத்தான் செய்யறாங்க. இது மாதிரியான பெண்கள் இந்த சட்டங்களை தவறான முறையில பயன்படுத்துறதுக்கு இது போன்ற சட்டங்கள் எல்லாம் வழிவகுக்கும் அப்படின்னு நம்ம உலமாக்கள் சுட்டி காட்டுறாங்க. சில பெண்கள் இப்படி இருக்கத்தான் செய்யறாங்க. தன்னுடைய கணவரை நிர்பந்தப்படுத்தி விவாகரத்து பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு ஜீவனாம்சம் வாங்குறதுக்காக வேண்டி தான் திருமணம் முடிக்காத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேறு ஆண்களோடு வந்து அந்த ஜீவனாம்சத்தை வாங்கி கொள்றாங்க. இதை பார்க்கும்போது ஒரு கணவனுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இது ஒரு சமூக நீதி ஆகுமா அப்படிங்கிறதையும் உலமாக்கள் இங்க கேள்வியாக எழுப்புறாங்க. இன்னும் சில பெண்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, அந்த பெண்கள் விவாகரத்து பெற்ற பிறகு காலம் முழுக்க வேற ஆணை திருமணம் முடித்துக் கொள்ளாம முதல் கணவரை பழிவாங்குற விதமாக ஜீவனாம்சம் வாங்கிக் கொள்ளக்கூடிய சில மனோநிலை கொண்ட பெண்களும் இருக்கதா செய்யறாங்க. இங்க நாம இன்னொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்கணும். விவாகரத்து பெற்ற பிறகு அந்த பெண் ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழக்கூடிய பெண்ணாக இருக்கிறாங்க, தன்மானத்தோடு வாழ்க்கை வாழக்கூடிய பெண்ணாக இருக்கிறாங்கன்னா, தன்னுடைய விவாகரத்து பெற்ற கணவரிடமிருந்து ஒவ்வொரு மாதமும் செலவுக்கு காசு வாங்குறது அவங்க கண்ணியமா தன்மானமா நினைப்பாங்களா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த ஒரு கண்ணியமான தன்மானம் உள்ள பெண்ணும் இப்படி வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்போ மொத்தத்துல இது சமூக ரீதியாகவும் சரி, அறிவார்ந்து பார்க்கும்பொழுதும் சரி, இந்த ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு பொருத்தமற்ற ஒரு சட்டமாக, இது நடைமுறை சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய சட்டமாகத்தான் இருக்கு அப்படின்னு நம்முடைய உலமாக்கள் குறிப்பிடுறாங்க. ஆக விவாகரத்து பெற்ற இந்த பெண்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? இந்த பெண்களை எல்லாம் இஸ்லாம் அனாதைகளா அப்படியே விட்டுடுச்சா, கேட்பாரற்று இஸ்லாம் விட்டுடுச்சா அப்படின்னா அப்படி அல்ல. இஸ்லாம் எல்லாத்துக்கான ஒரு தீர்வை சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமாக இருக்கு. இஸ்லாம் எப்படிப்பட்ட மார்க்கம் சொன்னா, பிரச்சனை வந்ததுக்கு பிறகு அல்ல, அந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதுக்கான முட்டுக்கட்டைகளை போடக்கூடிய மார்க்கம் தான், அதுக்கான தீர்வுகளை சொல்லக்கூடிய மார்க்கம் தான் இஸ்லாமாக இருக்கு. Prevention is better than cure, வருமுன் காப்பதே நலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாம் எப்படியான ஒரு குடும்பவியல் கட்டமைப்பை உருவாக்கி இருக்குன்னு சொன்னா, ஒரு கணவன் மனைவியாக ஒருவர் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே கணவன் தன்னுடைய மனைவிக்கு மகர் மனக்கொடையை கொடுக்க வேண்டும், அது கடமை என்று இஸ்லாம் வலியுறுத்துது. எதுக்காக இந்த மனக்கொடை அப்படின்னு சொன்னா, ஒருவேளை அவர்களுடைய திருமண வாழ்க்கையில சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு அது திருமணத்தினுடைய முறிவு வரைக்கும் போய் விவாகரத்து ஏற்படுத்துச்சுன்னு சொன்னா, மகராக கொடுக்கப்பட்ட அந்த தொகையானது அந்த மனக்கொடை அந்த பெண்ணுடைய வாழ்வாதாரத்துக்கு அடிப்படையாக ஆகிடும். இந்த மனக்கொடை யார் முடிவு பண்றது அப்படின்னா, மனக்கொடைய அந்த மகரை குடிக்கக்கூடிய ஆண் அல்ல, அந்த மகர் வாங்கக்கூடிய பெண் தான் எனக்கு இவ்வளவு ரூபா வேணும் அப்படின்னு கேட்க வேண்டும் அப்படின்னு இஸ்லாம் கட்டளையாக சொல்லுது. இது எந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னா, இந்தியா போன்ற நாடுகள்ல வரதட்சணை கொடுக்க முடியாம எத்தனையோ பெண்கள் திருமணம் முடிக்காமலேயே இருக்கிறாங்க. ஆனா சவுதி போன்ற அரபு நாடுகள்ல மகர் கொடுக்க முடியாத பல ஆண்கள் திருமணம் முடிக்காம இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆண்களுக்கு அரசாங்கம் மானியம் கொடுக்குது, பேங்குகள் இருந்து அவர்களுக்கு கடன் உதவி செய்வது இன்னைக்கு நடைமுறையாக அரபு நாடுகள்ல இருக்கு. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான விஷயங்களுக்கு தீர்வு சொல்லக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் இருக்கு.
ரெண்டாவது தீர்வு என்னன்னா, ஒரு பெண் விவாகரத்து பெற்ற பிறகு அந்த பெண் அனாதையாக்கப்படுறது கிடையாது, சொந்த பந்தங்களை விட்டு முழுமையாக பிரித்து வைக்கப்படுறது கிடையாது. அந்த பெண்ணுடைய உறவினர்கள், அந்த பெண்ணுடைய தாய் தந்தையர்கள் அவர்களுடைய சொத்திலிருந்து இஸ்லாம் ஒரு பங்கு தரும்படியும் சொல்லுது. இன்னும் எந்த அளவு இஸ்லாம் சொல்லுதுன்னா, அந்த பெண் கூட பிறந்த சகோதரர்களாக இருக்கட்டும் அல்லது அந்த பெண்ணுடைய சித்தப்பாமார்களாகட்டும், சில நிலைகள்ல இவர்களுடைய சொத்திலிருந்தும் கூட இந்த பெண்களுக்கு சொத்துல பங்கீடு இருக்கு அப்படின்னு அழகான ஒரு குடும்பவியல் கட்டமைப்பை இஸ்லாம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இப்ப இந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது இஸ்லாமிய பெண்கள் அவங்க அனாதையாக விடப்படுறது கிடையாது. அவர்களுடைய வாழ்வாதாரங்களுக்கு எந்த விதமான பெரிய பாதிப்புகள் ஏற்பட போவதும் கிடையாது. மூன்றாவதாக இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வு என்னன்னு சொன்னா, விவாகரத்து செய்யப்பட்ட பெண், அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வைத்துக் கொள்வோம். இந்த குழந்தைக்கான பராமரிப்பு செலவுக்கு என்ன செய்யறது? குழந்தைக்கான அந்த பராமரிப்பு செலவுகளையும் அந்த ஆணிடமிருந்து பெண் வாங்குவதற்கு உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கு. உதாரணத்துக்கு அந்த பெண்ணிடத்துல ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு வைத்துக் கொள்ளலாம். அந்த ஆண் குழந்தை 8 வயது ஆகிற வரைக்கும், பெண் குழந்தை வாலிபத்தை அடையிற வரைக்கும் செலவினங்களுக்காக வேண்டி அந்த பெண் தன்னுடைய கணவரிடமிருந்து வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற அந்த உரிமையை இஸ்லாம் கொடுத்திருக்கு. அப்படி வாங்கக்கூடியதுல இருந்து தன்னுடைய வாழ்வாதாரத்தையும் அமைத்துக் கொள்வதற்கு இஸ்லாம் ஒரு அழகான ஒரு வாழ்வியல் ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கு. நான்காவதாக மிக அழகான ஒரு தீர்வையும் அதுலயும் மிக முக்கியமான ஒரு தீர்வையும் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. இப்படி விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் அல்லது வாழ்க்கை துணை இல்லாத பெண்கள் மறுமணம் முடித்துக் கொள்வதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. அதே போல இப்படியான பெண்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆர்வம் ஊற்றான். வ அன்கிஹுல் அயாமா மின்கும், உங்கள் இருக்கக்கூடிய துணை இல்லாத பெண்களை நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஒரு விதவை பெண்களாக இருக்கிறாங்க அல்லது துணை இல்லாத ஒரு பெண்ணாக இருக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க பொது சபைகள்ல முன்னிறுத்தப்படுறது கிடையாது. அவங்க ஒரு துர்சகனமாக சமுதாயத்து மத்தியில பார்க்கப்படக்கூடிய இந்த அவல நிலையும் இது போன்ற இஸ்லாமிய சட்டங்கள் மூலமாக தீர்வுக்கு கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது இஸ்லாம் காட்டக்கூடிய அழகிய வாழ்வியல் முறையாக இருக்கு. இந்த அடிப்படையில முஸ்லிம் சமூகம் இங்க செய்ய வேண்டிய வேலைகள் என்ன, முஸ்லிம் சமூகத்தினுடைய பொறுப்புகள் என்ன அப்படிங்கிறதையும் நாம விளங்க வேண்டியது இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 25க்கு கீழே ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களும் அவர்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கு, அதற்கான சுதந்திரம் உள்ளது அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொருத்தருடைய உரிமைகளையும் சொல்லியிருக்கு. இந்த அடிப்படையில ஒவ்வொரு முஸ்லிம்களும் அவர்களுடைய மத அடிப்படையாக இருக்கக்கூடிய குர்ஆனையும் ஹதீஸ்களையும் அதனுடைய சட்டங்களையும் பின்பற்றுவதற்கான முழு உரிமைகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். அப்ப இது தொடர்பான விஷயத்துல நாம் அரசாங்கத்திற்கு இஸ்லாமிய நிலைப்பாடுகளை விளக்க வேண்டும். தமிழ்நாடு ஜமாத் உலமாவும் கூட இது மாதிரியான சட்ட ரீதியான விஷயங்களுக்கு நீதிமன்றங்களுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படிங்கிறதையும் அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. All India Muslim personal law போர்டும் இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் சட்ட ரீதியாக இதை அணுகி எங்களுடைய உரிமைகளை பெறுவோம் அப்படிங்கிறதையும் அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. இரண்டாவதாக இஸ்லாமிய சமூகம் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னா, நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுக்கும் எல்லா பெண்களுக்கும் இஸ்லாமிய மார்க்க சட்டங்களை புரிய வைக்க வேண்டியது ஒவ்வொரு பள்ளி இமாம்களுக்கும் ஆலிம்களுக்கும் பள்ளி நிர்வாகத்தார்களும் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நிறைய முஸ்லிம்களுக்கு திருமணம்னா என்ன, திருமணத்துக்கு பிறகு எப்படி நடந்து கொள்ள வேண்டும், திருமணத்துல வரக்கூடிய இது மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளை எப்படி அணுகணும் அப்படிங்கிற விஷயத்துல அவங்க ரொம்ப பொடுபோக்காக அறியாமலே இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்ப தலாக்குனா என்ன, இது மாதிரியான எல்லா இஸ்லாமிய சட்டங்களையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே போல ஈமானையும் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்திற்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எதை மார்க்கமாக கற்றுக் கொடுத்தார்களோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், அது நம்முடைய கடமை என்பதையும் நமது இஸ்லாமிய சமூகத்திற்கு நாம அவசியமாக கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு தருணத்துல நம்ம இருக்கிறோம். ஆகவே இஸ்லாமிய மார்க்கத்தை சரியான முறையில விளங்கி அதன்படி அமல் செய்வதற்கும் இது மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் சீராவதற்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.